I used to tell my children,
நான் என் பிள்ளைகளை பார்த்து சொல்லுவேன்,
I don't care what rank you get.
உனக்கு எவ்வளவு ரேங்க் நீ வாங்குகிறாய் என்பதை குறித்து எனக்கு கவலை இல்லை.
If you're 10th or 20th or 30th in the class, I'm not bothered.
நீ 10வது ரேங்கோ அல்லது 20வது ரேங்கோ 30வது ரேங்கோ வந்தாலும் நான் அதை குறித்து கவலைப்பட மாட்டேன்.
Because I'm not asking you to be intelligent. That God decided.
நீ புத்திசாலியா இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, அதை தீர்மானிக்கிறவர் தேவன்.
I'm only telling you, you must work hard.
ஆனால் நீ கடினமாய் வேலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
If you don't work hard and you come first in the class, I'll have no respect for you.
நீ கடினமாய் வேலை செய்யவில்லை என்றால் நீ வகுப்பிலே முதல் ரேங்க் வாங்கினாலும் உன் மீது எனக்கு எந்த மரியாதையும் இருக்காது.
But if you work hard, and even if you come last in the class, I'll be happy.
ஆனால் நீ கடுமையாக வேலை செய், நீ வகுப்பிலே கடைசி ரேங்க் வாங்கினாலும் நான் உன் மீது சந்தோஷமாயிருப்பேன்.
Because the school thing is only temporary.
இந்த பள்ளியிலே கொடுக்கக்கூடிய ரேங்குகள் எல்லாம் தற்காலிகமானதுதான்.
Ultimately in life, the person who is willing to work hard is the one who succeeds in life.
கடைசியாக வாழ்க்கையில யார் முன்னேறுவான் என்று சொன்னால் கடினமாய் உழைக்கிறவன் தான்.
It's not all the intelligent people who become the most spiritual.
புத்திசாலி மக்கள் எப்பொழுதுமே ஆவிக்குரியவர்களாய் மாறுவதில்லை.
There are, as I said, there are a few like Paul.
ஆனால் பவுலை போல ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
But it's a person who is hardworking,
ஆனால் கடினமாய் உழைக்கிறவர்கள் தான்.
who seeks God with all his heart.
தம்முடைய முழு இருதயத்தோடு தேவனை தேடுகிறவர்கள்.
That's what we should long for in our children.
நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இதைத்தான் நாம் வாஞ்சிக்க வேண்டும்.
No one should boast before God. Please remember this verse always.
இந்த வசனத்தை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டக்கூடாது.
Why has God not chosen the wise and the clever?
ஏன் தேவன் ஞானிகளையும் புத்திசாலியும் அழைக்கவில்லை?
Because everywhere you look, wise and clever people, they boast.
ஏனென்றால் இங்கே எல்லா இடங்களிலேயும் ஞானிகளும் புத்திசாலிகளும் பெருமை பாராட்டிக் கொள்ளுகிறார்கள்.
Their parents also inwardly boast.
அவருடைய பெற்றோர்களும் கூட உள்ளாக மேன்மை பாராட்டுகிறார்கள்.
Even if they don't say it, they feel, oh, I'm happy, my son is so clever and so smart.
அவன் சொல்லாவிட்டாலும் சரி, என்னுடைய பையன் புத்திசாலி, ஆகவே நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்கிறார்கள்.
Brother, don't be foolish.
சகோதரனே, புத்தியீனமா இருக்க வேண்டாம்.
What is the use of all that cleverness and wisdom if in the day of judgment he loses out what God planned for his life?
தேவன் தன்னுடைய வாழ்க்கைக்கென்று திட்டமிட்டதை அவன் நிச்சயத்திலே ஞானம் இருந்தும் புத்திசாலித்தனம் இருந்தும் அதை இழந்து விட்டால் என்ன பிரயோஜனம்?
So, if God has made a plan for your life, for your child's life, say, Lord, I want that plan to be fulfilled.
தேவனுடைய குழந்தைக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் தேவனிடத்தில் சொல்ல வேண்டும், ஆண்டவரே, இந்த அந்த திட்டம் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிறைவேறட்டும் ஆண்டவரே.
I will not have this worldly way of thinking that my children must be great in the world.
இந்த உலகத்தில் என்னுடைய பிள்ளைகள் பெரியவர்களாக வேண்டும் என்று சொல்லி உலகம் சிந்திக்கிற பிரகாரமாக நான் சிந்திக்க கூடாது.
I can honestly say before God that I long that my children would be wholehearted disciples of Jesus.
நான் தேவனுக்கு முன்பாக நேர்மையாக சொல்ல முடியும், என்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே முழு இதயமுடைய இயேசு சிஷ்யர்களாய் மாற வேண்டும் என்ற விருப்பம் தான் எனக்கு இருந்தது.
What they are in the world, whether they are down or low, makes no difference.
இந்த உலகத்தில் அவர்கள் கீழான நிலையில் இருந்தாலும் மேலான நிலையில் இருந்தாலும் எனக்கு அது எந்த வித்தியாசமும் இல்லை.
Whether they are fair or dark, makes no difference.
அவர்கள் வெள்ளை நிறமாக இருக்கிறார்களோ கருப்பு நிறமாக இருக்கிறார்களோ எனக்கு வித்தியாசம், எனக்கு நான் பொருட்டல்ல.
I know that for millions and millions of years in eternity, the color of their skin will not be important.
அவங்க நித்தியத்திலே வாழக்கூடிய மில்லியன் கணக்கான ஆண்டுகளிலே தங்களுடைய தோலின் நிறமானது முக்கியமானதல்ல.
And for all those hundreds of thousands of years in eternity, What marks they got in school is not going to be important.
பள்ளியிலே எவ்வளவு மார்க் வாங்கினார்கள் என்பது அந்த மில்லியன் கணக்கான நித்தியத்திலே முக்கியமானதாக இருக்க போவதில்லை.
So I look at it from eternity.
ஆகவே நான் நித்தியத்தில் இருந்து பார்ப்பேன்.
When I see my children in eternity,
என்னுடைய பிள்ளைகள் நித்தியத்திலே இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அவர்களை குறித்து எதை நான் எந்த விஷயத்திலே சந்தோஷப்படுவேன்?
what will I be happy about? Not that they became big in the world. That is worthless.
இந்த உலகத்திலே பெரியவர்களானால் என்பதை குறித்து அல்ல, அது பிரயோஜனம் இல்லை.
Because 70 years on earth is like 1 second in eternity.
இந்த பூமியிலே வாழக்கூடிய 70 ஆண்டுகள் நித்தியத்திலே ஒரு வினாடியை போல.
What do you use your children becoming great and famous for 1 second?
ஒரு வினாடி உங்களுடைய பிள்ளைகள் பெரியவர்களாய் பிரபலமானவர்களாய் மாறுவதில் என்ன பிரயோஜனம்?
Or very good looking or smart for 1 second?
ஒரு வினாடி நல்ல நேர்த்தியான அழகுள்ளவர்களாய் இருந்தால் என்ன பிரயோஜனம்?
Did they live for Jesus Christ?
இயேசு கிறிஸ்துக்கு வாழ்ந்தார்களா?
Were they witnesses for Christ where they were?
இந்த பூமியில இருக்கும்பொழுது இயேசு கிறிஸ்து சாட்சிகளாக இருந்தார்களா?
Did they bring others to Christ?
மற்றவர்களை கிறிஸ்துவண்டை கொண்டு வந்தார்களா?
I want to know that.
நான் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
Did my children bring other people to Jesus Christ?
என்னுடைய பிள்ளைகள் மற்றவர்களை இயேசுவண்டை கொண்டு வந்திருக்கிறார்களா?
Did my children help to build some church?
என்னுடைய பிள்ளைகள் சபை கட்டப்படுவதற்கு உதவி செய்திருக்கிறார்களா?
Or they just got some good job and so many degrees and became very big in the world?
அல்லது ஏதோ எத்தனையோ டிகிரிகளை படித்துவிட்டு நல்ல வேலையை கிடைத்துவிட்டு உலகத்திலே பெரிய நிலையிலே மட்டும் இருக்கிறார்களா?
You see, outwardly you may say this, yes, yes, I want them to be spiritual.
வெளியரங்கமாக வேண்டுமானால் வெளிப்பிரகாரமாக எல்லாரும் ஆவிக்குள்ள இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லலாம்.
But the deep desire in your heart, God sees.
ஆனால் உங்களுடைய உள்ளத்திலே ஆழத்திலே இருக்கக்கூடிய ஆழமான வாஞ்சையை தேவன் பார்க்கிறார்.
Do you know that God does not give you what you say with your lips?
உங்களுடைய உதடுகளிலே சொல்லுகிற காரியங்களை தேவன் கொடுக்க போவதில்லை.
See Psalm 37
சங்கீதம் 37
in verse 4.
4ஆம் வசனம்.
Psalm 37:4, the last part.
சங்கீதம் 37 4 கடைசி பகுதி.
He gives you the desire of your heart,
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
not what you pray with your lips,
உதடுகளிலான என்ன ஜெபிக்கிறோமோ அதே வேண்டுதல் அல்ல.
not what you confess before other people.
மற்ற மக்கள் முன்பாக என்ன நீங்கள் அறிக்கையிட்டீர்களோ அதே அல்ல.
You say, yes, brother, I want my children to be wholehearted and spiritual and all that.
ஆம் சகோதரனே, என்னுடைய பிள்ளைகள் மொழியில் மூலமாய் மாற வேண்டும், சீஷர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லலாம்.
Yeah, but God sees the desire of your heart.
ஆனால் தேவனோட இருதயத்தின் ஆழத்தை வாஞ்சையை பார்க்கிறார்.
He sees your desire in your heart is that your children must be better than that fellow's children.
அந்த நபருடைய பிள்ளைகளை காட்டிலும் உன்னுடைய பிள்ளைகள் நல்ல மேன்மையானவர்களாய் மாற வேண்டும் என்ற இருதயத்தின் ஆழத்தில் உள்ள வாஞ்சையை ஆண்டவர் பார்க்கிறார்.
And that you have a spirit of competition in your heart,
உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலே ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கிறது.
particularly with children of others in the church or relatives or something like that.
குறிப்பாக உறவினருடைய பிள்ளைகளோ சபையில உள்ள சகோதரனுடைய பிள்ளைகளோ அவர்களோடு கூட பார்க்கும்போது ஒரு போட்டி மனப்பான்மை.
I want my children to excel in worldly things.
உலகத்தின் காரியங்களிலே என்னுடைய பிள்ளைகள் சிறந்து விளங்க வேண்டும்.
Whatever you may say with your mouth, God sees the desire of your heart.
நீங்கள் உதடுகளிலே என்ன சொன்னாலும் சரி, தேவன் இருதயத்தின் ஆசைகளை பார்க்கிறார்.
And you get the desire of your heart.
உங்களுடைய இருதயத்தின் வாஞ்சை தான் உங்களுக்கு கிடைக்கும்.
And for thousands and thousands of years in eternity, you will regret that you ever had such desire.
ஐயோ, ஏன் எனக்கு அப்படிப்பட்ட இருதயத்தின் வாஞ்சை இருந்தது என்று சொல்லி நீங்கள் நித்திய நித்திய காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுக்கு வருத்தம் உண்டாகி இருக்கும்.
You say, Lord, what a fool and an idiot I was to have such desires for my children.
என்னுடைய பிள்ளைகளை குறித்து இப்படி வார்த்தையை இருதயத்தில் வைத்திருந்தபடினால எவ்வளவு புத்தியீனமாய் நான் இருந்திருக்கிறேன், முட்டாளாய் இருந்திருக்கிறேன்.
And unconsciously my children recognize that that is what I desire from them.
நான் இதைத்தான் அவர்களுக்காக வாஞ்சிக்கிறேன் என்பதை பிள்ளைகள் அவர்கள் அறியாமலே அதை புரிந்து கொள்வார்கள்.
Whatever you may say in your family prayer, I want you to be spiritual and I want you to be wholehearted and all.
நான் முழு இருதயமுடனாக இருக்க விரும்புகிறேன், ஆவிக்குள்ளாக இருக்க விரும்புகிறேன் எல்லாம் ஜெபத்தில் எல்லாம் சொல்லலாம்.
They live with you and they sense what you really want for them.
அவர்கள் உங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே அவர்களுக்கென்று நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள்.
They sense that you want them to be great in the class, in the world, etc.
உலகத்திலே பெரியவர்களாக வேண்டும், வகுப்பிலே பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்கிறார்கள்.
And they live for that.
அவர் அதற்காகவே வாழுகிறார்கள்.
And spiritual things become secondary.
அவர்களுக்கு ஆவிக்குரிய காரியங்கள் இரண்டாம் தரமாய் மாறிவிடுகிறது.
Who are not serious, wholehearted disciples of Jesus.
அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு முழு இருதயமுடைய சீஷர்களாக இல்லை.
Their parents are so zealous for the Lord.
அவருடைய பெற்றோர்களோ தேவனுக்கு வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
At least they look as if they are zealous for the Lord.
குறைந்தபட்சம் தேவனுக்கென்று வைராக்கியமாக இருக்கிறவர்களை போல காட்சியளிக்கிறார்கள்.
Why the children are not like that?
பிள்ளைகளே அப்படி இல்லை.
Because the children have sensed in their homes.
தங்களுடைய குடும்பத்திலே பிள்ளைகள் அதை உணர்ந்து விட்டார்கள்.
Yeah, my parents want me to go to heaven. That minimum is required.
எங்க அப்பா அம்மா எப்படியாவது நான் பரலோகத்துக்கு போகணுன்ற வாஞ்சை இருக்கு.
So you must just be born again and get baptized.
குறைந்தபட்சம் அந்த வாஞ்சை என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பொறுத்து இருக்கிறது.
That is enough.
மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்தால் போதும், போதும், உன்னை சாட்சி முடிந்து விட்டது.
That's all right. Your testimony is over. Everybody knows.
எல்லாருக்கும் தெரியும், நீ ஞானஸ்நானம் எடுத்து விட்டாய்.
Elders, children are all born again and baptized.
மூப்பருடைய பிள்ளைகள் எல்லாம் மனம் திரும்பி விட்டார்கள்.
But they also sense that you want them to be big in the world more than wholehearted for Jesus.
ஆனால் இயேசுவுக்கு முழு இருதயமுடைய சீஷர்களாய் இருப்பதை காட்டும் இந்த உலகத்திலே பெரியவர்களாய் மாற வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறதை பிள்ளைகள் உணர்ந்து கொள்வார்கள்.
Have you read this verse which many times comes to my mind?
அநேக சமயங்களிலே என்னுடைய மனதிற்கு வரக்கூடிய இந்த வசனத்தை வாசித்திருக்கிறீர்களா?
It is a verse that I often quote to my children.
அடிக்கடி இந்த பிள்ளைகளுக்கு கோடிட்டு காண்பிக்கக்கூடிய ஒரு வசனம்.
I would advise you to quote it to your children also.
நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை மேற்கோள் காட்டுங்கள்.
Luke 16
லூக்கா 16ஆம் அதிகாரம்
and verse 15, the last part.
15ஆம் வசனம், கடைசி பகுதி.
The last part, Luke 16 verse 15.
லூக்கா 16:15 பின்பகுதி.
That which is highly esteemed among men is detestable in the sight of God.
மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது.
Now, if Jesus had said that which is highly esteemed among men has no value before God,
மனுஷருக்கு முன்பாக மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக மதிப்பு இல்லை என்று சொல்லியிருந்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
that is something okay. Okay, I know that which man esteem highly, God does not value.
சரி, அது தெரியும். மனிதன் மேன்மையா எண்ணக்கூடிய காரியங்களை தேவன் மதிப்பதில்லை.
But here it says that which men esteem highly is detestable before God.
ஆனால் இங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாக இருக்கிறது.
And in the another King James Version it says it is an abomination before God.
அது அருவருப்பாக தான் இருக்கிறது என்று சொல்லி கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பிலே காணப்படுகிறது.
I'll give you an example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
In the book of Deuteronomy, I don't have time to show you that.
உபாகம புத்தகம், அதை காண்பிப்பது நேரமில்லை.
The Lord told the Israelites, when in the morning when you want to go to relieve yourself,
இஸ்ரவேலுக்கு தேவன் சொன்னார், காலை கடனை முடிக்க முடியாது நீங்கள் போகும்பொழுது,
you go take a spade with you
நீ போகும்பொழுதே மண்வெட்டியும் எடுத்துக்கொண்டு போ.
and you dig a little hole in the ground,
நீ அங்கே மண்ணிலே ஒரு குழியை தோண்டி,
just like our villagers go to the bushes and all to relieve themselves.
நம்முடைய கிராமங்களிலே பார்க்கலாம், காலை கடனை முடிப்பதற்காக முள் புதர்களுக்குள்ளே சென்று முடித்துவிட்டு வருவார்கள்.
See, there are no toilets in the wilderness.
அங்கே வனாந்தரத்திலே கழிவறைகள் கிடையாது.
So you take a spade, dig the ground,
ஆகவே நீ ஒரு மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு போய் அந்த தோண்டி
and then when you finish the job and you wash yourself,
காலை கடனை முடித்த பிறகு, கால் கழுவின பிறகு
cover it up.
அதை மண்ணினாலே மூடிவிடு.
And then it says in Deuteronomy, because the Lord does not want to see an abomination in your camp.
உன்னுடைய வளாகத்துக்குள்ளே தேவன் ஒரு அருவருப்பை காண விரும்பவில்லை.
That is abomination.
அதுதான் அருவருப்பினுடைய அர்த்தம்.
Like a toilet that is not flushed.
அங்கே தண்ணீர் ஊற்றப்படாத ஒரு கழிவறையை போல
And the Lord says that which is highly esteemed among men is an abomination before God.
மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது. அது போன்ற ஒரு அருவருப்பாய் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக காணப்படுகிறது.
What men value highly is like a toilet that is not flushed.
மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறதெல்லாம் சுத்தம் பண்ணப்படாத, தண்ணீர் ஊற்றப்படாத கழிவறையை போல இருக்கிறது.
Do you teach your children that?
உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கிறீர்களா?
I'm not saying they should not do well.
அவர்கள் உலகத்திலே நன்றாக வரக்கூடாது என்று சொல்லவில்லை.
I told you, I taught my children, you must work hard in your school.
நான் ஏற்கனவே சொன்னேன், பள்ளியிலே கல்லூரியிலே நீங்கள் கடினமாய் உழைக்க வேண்டும், சோம்பேறியா இருக்கக்கூடாது.
Don't be lazy. Because the Lord told Adam, by the sweat of your brow you must earn your bread.
உன்னுடைய நெற்றி வேர்வை நிலத்தில் சொட்டதான் உன்னுடைய அப்பத்தை நீ சம்பாதிக்க வேண்டும் என்று ஆதாமுக்கு சொன்னார்.
God told Adam, you must work hard.
நீ கடினமாய் உழைக்க வேண்டும் என்று சொன்னார்.
Work so hard that you're perspiring.
நீ எந்த அளவுக்கு கடினமாய் உழைக்க வேண்டுமானால் வேர்வை சொட்டக்கூடிய அளவுக்கு உழைக்க வேண்டும்.
That's what we teach our children.
இதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம்.
You must work hard, whether you're studying or whether you're working.
கடினமாய் உழைக்க வேண்டும். நீ படித்தாலும் வேலை செய்தாலும் கடினமாய் பிரயாசப்பட வேண்டும்.
You do well.
நீ நன்றாய் பிரயாசப்பட்டு வேலை செய்.
But don't live for the greatness of the world.
ஆனால் இந்த உலகத்தின் மேன்மைக்காக வாழ வேண்டாம்.
Live to be great in God's eyes.
தேவனுடைய கண்களிலே பெரியவனாக முடியாய் வாழ்.
And there's another verse that I quote to people.
நான் ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை இருக்கிறது.
You know, the angel came to, in Luke chapter 1,
லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் தூதர் வந்தார்.
to the priest Zechariah and said, you're going to have a son that is going to be John the Baptist.
சகரியா தீர்க்கதரிசிக்கு வந்தார். உனக்கு ஒரு மகன் உண்டாக போகிறான், அவன் தான் யோவான் ஸ்நானகன்.
And there's one statement that he told Zechariah.
சகரியாவுக்கு சொன்ன ஒரு வாசகம் அங்கே இருக்கிறது.
Okay, verse 14, you will have joy and gladness, and many will rejoice at his birth. This is a good thing for all of us.
14ஆம் வசனம், உனக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அது எல்லாரும் அநேகர் சந்தோஷப்படுவார்கள்.
That happens with children. We have joy and gladness when a child is born.
ஆகவே பிள்ளைகள் பிறக்கும் பொழுது நமக்கும் சந்தோஷம் உண்டாகிறது, சந்தோஷ சமாதானம் உண்டாகிறது.
But listen to this sentence.
ஆனால் இந்த வாக்கியத்தை பாருங்கள்.
How many of you want this for your children?
உங்களில் எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு இது வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள்?
Verse 15.
15ஆம் வசனம்,
This child will be great in the sight of the Lord.
அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான்.
When you read that,
நீங்கள் வாசிக்கும் பொழுது,
oh Lord, please make my children great in your eyes.
ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் உமக்கு முன்பாக பெரியவர்களாக இருக்கட்டும்.
Do you find such a longing in your heart?
உங்களுடைய உள்ளத்தில் இப்படிப்பட்ட வாஞ்சை இருக்கிறதை பார்க்கிறீர்களா?
All of you who've got children,
பிள்ளைகள் கொண்டிருக்கிற பெற்றோரே,
He will give you the desires of your heart. The Lord will give you the desires of your heart.
கர்த்தர் உங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுவார்.
I say, Lord, you are the witness of what is in my heart.
ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்தில் இருப்பதற்கு நீரே சாட்சி.
I want my children to be great in your sight. I don't care what they are in the world.
இந்த உலகத்தில் அவர்கள் என்னவா இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பார்வையில் அவர்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும்.
Because I want them to be happy for millions and millions of millions of years in eternity.
ஆண்டவரே, நித்தியத்திலே மில்லியன் கணக்கான மில்லியன் கணக்கான மில்லியன் கணக்கான ஆண்டுகள் அவர்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
I don't want them to be happy for a few 50, 60 years on earth as some great people.
ஏதோ இந்த பூமியிலே 50-60 ஆண்டுகள் அவர்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும், பெரியவர்களா இருக்க வேண்டும் என்று விரும்பவில்லை.
And just make a lot of money.
நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்பவில்லை.
Whether they have much or less is not important for me.
அவர்களுக்கு அதிகமாய் பணம் இருக்கிறதோ குறைவா இருக்கிறதோ அது முக்கியமல்ல.
But they must be great in the sight of the Lord.
ஆனால் தேவனுடைய பார்வையிலே அவர்கள் பெரியவர்களாய் மாற வேண்டும்.
Can we claim that for our children?
நம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியுமா?
All of you, you believe you can claim that?
நீங்கள் எல்லாரும் நீங்கள் இதை கேட்க முடியும் என்று எண்ணுகிறீர்களா?
This was written about John the Baptist.
இது யோவான் ஸ்நானனை குறித்து எழுதப்பட்ட வார்த்தை.
Now let me tell you what Jesus said about John the Baptist.
யோவான் ஸ்நானனை குறித்து இயேசு என்ன சொன்னார் என்று நான் உங்களுக்கு காண்பிக்கட்டும்.
Matthew chapter 11,
மத்தேயு 11ஆம் அதிகாரம்
verse 11.
11ஆம் வசனம்.
Among all the children born of women, John the Baptist was the greatest.
ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவர் ஒருவனும் எழும்பினதில்லை.
From the time of Cain, the first child born,
முதல் குழந்தை பிறந்தது காயின் சமயம் முதல் இயேசுவின் சமயம் வரை, இயேசுக்கு முன்பு வரை
till Jesus, before Jesus, John the Baptist was the greatest child born on this earth.
இந்த பூமியிலே பிறந்த குழந்தைகளிலே யோவான் ஸ்நானன் தான் மிக பெரியவன்.
But your child in the kingdom of heaven,
ஆனால் உங்களுடைய பிள்ளை பரலோக ராஜ்யத்திலே
it says here, the least in the kingdom of heaven can be greater than John the Baptist.
சிறியவனாய் இருக்கிறவன் அவனிலும் பெரியவனாய் இருக்கிறான் என்று வாசிக்கிறோம்.
So why can't I pray that for my child?
ஆகவே ஏன் நான் இதை என்னுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரித்துக் கொள்ளக்கூடாது?
According to this verse, if the angel could say that John the Baptist will be great in the sight of the Lord,
இந்த வசனத்தின்படி அந்த தூதன் சொல்லுகிறான், யோவான் ஸ்நானகன் தேவனுடைய பார்வையிலே பெரியவனாயிருப்பான்.
and in the kingdom of heaven my children can be greater than John the Baptist,
ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் என்னுடைய பிள்ளைகள் யோவான் ஸ்நானகன் காட்டிலும் பெரியவர்களாய் இருப்பார்கள்.
Can't I pray that they will be greater witnesses for Christ than even John the Baptist?
ஆகவே யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரிய சாட்சிதான் என்னுடைய பிள்ளை இருக்க வேண்டுமே என்று ஏன் நான் ஜெபிக்க கூடாது?
If God sees that as a great longing in your heart every day for your child,
ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பிள்ளைகளை குறித்ததான விருப்பம் இப்படியாக இருக்கிறது என்று தேவன் காணும் பொழுது
one day you will see it fulfilled in your children.
ஒரு நாளிலே உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே இது நிறைவேறுவதை நீங்கள் காண முடியும்.
But if God sees this, oh, thank you, Lord, they got another promotion.
ஆண்டவரே, இன்னொரு வேலை உயர்வு கிடைத்து விட்டது, அதற்காக சந்தோஷம் ஆண்டவரே என்று.
Thank you, Lord, their salary is increased by another 20,000 rupees.
இன்னும் 20,000 ரூபாய் சம்பளம் அதிகமாக கிடைத்திருக்கிறது, நன்றி ஆண்டவரே என்று சொல்வீர்களானால், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Thank you, Lord, thank you, Lord. And you're supposed to be a wholehearted elder in a new covenant church.
ஒரு புது உடன்படிக்கையின் சபையிலே நீங்கள் முழு இருதயமுடைய மூப்பராக இருக்கிறீர்களா?
Or you have a reputation as a wholehearted sister in a new covenant church.
அல்லது புது உடன்படிக்கை சபையிலே முழு இருதயமுடைய சகோதரியா இருக்கிறீர்கள் என்றதான பெயர் பெற்றிருக்கிறீர்களா?
God is not fooled.
தேவன் ஏமாற்றப்படுகிறவர் அல்ல, வஞ்சிக்கப்படுகிறவர் அல்ல.
Man looks at the outward words, God looks at the heart.
மனிதன் வெளியரங்கமாக பார்க்கிறான், தேவனோ உள்ளத்தை பார்க்கிறார்.
I hope you will have a longing in your heart at least from today.
குறைந்தபட்சம் இன்றிலிருந்தாவது உங்களுடைய உள்ளத்திலே ஒரு வாஞ்சை அபிலாஷை உண்டாகும் என்று நம்புகிறேன்.
Lord, you said that the least in the new covenant kingdom can be greater than John the Baptist.
ஆண்டவரே, நீர் சொன்னீர், புது உடன்படிக்கை ராஜ்யத்திலே கர்த்தாவே சிறியவனாய் இருக்கிறவன் யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லியிருக்கிறீர்.
I want to pray that my children will be greater than John the Baptist, great in the sight of the Lord.
ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரியவர்களாய் இருக்க வேண்டும், உம்முடைய பார்வையிலே ஜெபிக்கிறேன்.
Not famous in Christianity,
கிறிஸ்தவத்திலே பிரபலமானவர்களாக வேண்டும் என்றல்ல, ஆனால்
but wonderful witnesses for Christ.
கிறிஸ்துவுக்கு என்று அற்புதமான சாட்சிகளாக இருக்க வேண்டும்.
Whatever their job may be.
அவர்கள் என்ன வேலை செய்தாலும்,
They may be sweepers or teachers or nurses or clerks.
அவர்கள் கூட்டுகிறவர்களாக இருக்கலாம், அல்லது ஆசிரியர்களாக இருக்கலாம், நர்சுகளாக இருக்கலாம், அல்லது கிளாஸுகளாக இருக்கலாம்.
That's not important for me.
அது எனக்கு முக்கியம் அல்ல.
Or they may be CEOs of some company.
அல்லது ஒரு பெரிய கம்பெனியிலே பெரிய வேலையில் இருக்கலாம், சிஇஓவாக இருக்கலாம்.
These are all external things. For a short 60, 70 years, they can enjoy it.
இவைகள் எல்லாம் 60-70 ஆண்டுகள் குறைந்த காலங்கள் தான் அவர்கள் சந்தோஷிக்க முடியும்.
But I want them to be wholehearted for you.
ஆண்டவரே, அவர் முழு இருதயமுடையவர்களாய் உமக்கென்று மாற வேண்டும். ஆண்டவரே,
What a wonderful thing it is. Psalm 37:4.
இது எவ்வளவு அற்புதமான காரியம்.
Let me read the full verse.
சங்கீதம் 37:4 நான் முழு வசனத்தையும் வாசிக்கிறேன்.
I read only part of it before.
முன்பாக நான் அது ஒரு பகுதியை மட்டும் வாசிக்கிறேன்.
It says, delight yourself in the Lord and He'll give you the desires of your heart.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
That's the full verse.
இதுதான் முழு வசனம்.
So, Pray that your children will be great in the eyes of the Lord,
ஆகவே தேவனுடைய பார்வையிலே உங்களுடைய பிள்ளைகள் பெரியவர்களாக இருப்பார்கள் என்று ஜெபியுங்கள்.
and God will give you the desires of your heart.
தேவன் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளி செய்வார்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
forgive us our sins.
உங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னியும்.
Help us to be merciful to others.
மற்றவர்களுக்கு மீது இரக்கமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
Fill us with the Holy Spirit
பரிசுத்த ஆவியானவர்களை எங்களுக்கு நிரப்பும் ஆண்டவரே.
and give us good marriages
உங்கள் நல்ல திருமண வாழ்க்கையை தாரும், நல்ல பிள்ளைகளை தாரும்.
and good children in all of our churches in Tamil Nadu,
தமிழ்நாட்டோட எல்லா சபைகளிலேயும்
that we shall be a testimony to others.
மற்றவர்களுக்கு நாங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் ஆண்டவரே.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.